Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான நம்ம பதிவுல பார்க்கவிருப்பது, நாம வைக்கக்கூடிய இந்த திருநீரானது, நெற்றியில் வைக்கக்கூடிய இந்த திருநீரானது ஆயிரம் மடங்கு பலன் தர மாதிரியா நம்ம எப்படி மாத்துறது அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம திருநீரே வந்து மிகவும் உன்னதமானது, பவித்திரமானது, புண்ணியங்களை தரக்கூடியது, பாவங்களை அழிக்கக்கூடியது. அப்படிப்பட்ட உயர்ந்த திருநீரானது நம்ம நெற்றியில நம்ம தினமும் வைக்கும் போது நமக்கு பல வகையான நன்மைகள் வந்து சேரும், நம்மளோட கர்ம வினைகள் குறையும். இந்த திருநீரை மேலும் நம்ம ஒரு ஆயிரம் மடங்கு பலன் தருவது போல மாத்துறது எப்படி அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாம். ஆஹ் எப்பவுமே வந்து தூய பசுஞ்சாண திருநீரை நம்ம வாங்கிக்கணும். ஆஹ் அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அடர் சாம்பல் அப்படிங்கிறது வந்து சிறந்ததா இருக்காது. தூய வெந்நீரு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அந்த நீங்க வந்து வெந்நீரு நீங்க வச்சு பூஜை பண்ணும்போது உங்க பூஜை அறையில எப்பவுமே ஒரு ருத்ராட்சத்தை அந்த திருநீரோடு கலந்து வைக்கிறது ரொம்ப சிறப்பானது. அந்த ருத்ராட்சமும் திருநீரும் சேர்ந்து இருக்கும்போது பல மடங்கு ஆற்றல் கொண்டதா மாறும். அந்த திருநீரு நீங்க தினமும் பூஜை பண்றீங்க. பூஜை பண்ணிட்டு அந்த அதாவது உங்களோட மோதிர விரல் ஆள்காட்டி விரல்ல எடுத்து இந்த ரெண்டு விரலாலையும் நம்ம எடுக்கணும். ஆஹ் எடுத்து நம்மளோட இந்த மோதிர விரலால நெற்றியில வந்து வச்சுக்கணும். இப்படி வைக்கும் போது நம்ம இறைவனுக்கு எதிர் திசை, அதாவது இறைவனை பார்த்த மாதிரி இல்லாம இறைவனை பார்க்காத மாதிரி திரும்பி நின்று நம்ம நெற்றியில தலையை நிமிர்த்தி பூசணும். தலையை வந்து குனிஞ்சு பூசக்கூடாது, தலையை நிமிர்த்தி நம்ம பூசணும். அப்படி பூசும் போது நம்ம இந்த திருநீற்று பதிகத்துல சில வரிகள் நமக்கு தெரியும் போது அதை நம்ம சொல்லலாம். அதாவது மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய் உமைவங்கன் திரு ஆலவாயன் திருநீரே அப்படிங்கிற இந்த நான்கு வரி பதிகத்தை நம்ம சொல்லிக்கிட்டே நெற்றியில வந்து இறைவனுக்கு எதிர் திசையில நின்று பூசும் போது இந்த நம்ம வைக்கக்கூடிய திருநீரானது ஆயிரம் மடங்கு பலன் தரக்கூடியதா இருக்கும். இப்போ இந்த திருநீற்று பதிகம் நீங்க சொல்ல உங்களுக்கு வரல அப்படிங்கும் போது ஓம் நமோ பகவதே ருத்ராய அப்படின்னு சொல்லிக்கிட்டே நீங்க அதை வந்து நெற்றியில பூசிக்கலாம். இந்த திருநீர் வந்து உங்களுக்கு ஆயிரம் மடங்கு பலன் தரக்கூடியதா இருக்கும். இந்த திருநீர் பூசும் போது நம்ம நம்மளோட கர்ம வினைகள் தொலையணும், கரையணும் அப்படின்னு சொல்லி மனசால வேண்டும் போது நம்மளோட கர்ம வினைகள் கரைஞ்சு நமக்கு இறை கடாட்சம், சிவபெருமானோட அருள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.